தாத்தா சாப்பாடு வேணுமா? ஐயா காது கேட்காதா? ஆ சரி, அதான் பார்த்தேன். ஆ சாப்பாடு இருக்கு. என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? ஜவுரி முடியா? ஆ இங்கே யாராவது வாங்க மாட்டாங்களே. ஆ சரிண்ணா, காசு இதை வச்சுங்க. வெயிலில் போகிறீங்க, தான் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பாடு பார்த்தேன், ஒன்று தான் இருக்குது. சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க. ஆ மெரினா பீச்சில் வியாபாரம்? ஆ போய்ட்டேன். இந்த வெயிலில் ரோடு எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கேருந்து இப்போ அங்கே வரைக்கும் நடந்து போகணும். இப்போ ரொம்ப கஷ்டம். பாட்டி சாப்பாடு வேணுமா? போயிட்டு வா. செருப்புலாம் நல்லா தானே இருக்கு? செருப்புலாம் நல்லா இருக்குல்ல? ஆ ஆமாம் ஆமாம். பிஞ்சிச்சா? பிஞ்சிச்சா? ஆ இங்கே போட்டு போகிறோம். கரெக்டாக இருக்குமா? இதெல்லாம் போட்டு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா? சரி வச்சுங்க, போயிட்டு வரேன். பாட்டி சாப்பிட்டீங்களா? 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 வேணுமா? ஆ ஆ வேலை செய்கிறீங்களா இங்கே? ஆ பொங்கல் வருது அதுக்கா? ஆ என்ன பண்ணுவாங்க தேச்சு?
அடுப்புல பத்த வைப்பாங்கண்ணா
அடுப்புலையா? பொங்கல் வைக்கிறதுக்கு.
பொங்கல் வைக்க.
ஆ பாட்டி போயிட்டு வரேன். ஆ சாப்பிட்டீங்களா? அண்ணா ஆ சாப்பிட்டீங்களா?
எங்கேயோ பொருள் கேட்குது.
ஆ.
ரெண்டு
உங்களுக்கு எப்படி வியாபாரம்? ரிக்ஷாலாம் யூஸ் பண்ணுறது இல்லையே யாருமே?
பக்கத்தில் பக்கத்து பக்கத்தில் கடை கடை சவாரிக்குங்க.
கடை சவாரி போவீங்களா?
இல்லை வந்து ஐம்பது ரூபாய் கேட்டாக்கா அவங்க இருபது ரூபாய்க்கு போவாங்க.
இருபது ரூபாய்க்கு? ஆமாம் ஆமாம். காசு வச்சுக்கோங்க.
எனக்கு வந்து மதுரையை தாண்டி எனக்கு ஊர்.
ஓ, அங்கே போவீங்களா? போகிறதில்ல.
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
இது ரிக்ஷாவில் தான் தூங்கிட்டு இருப்பீங்க?
எல்லாம் வீடே இந்த
எல்லாம் வீடே தான், ரிக்ஷா தான். சரி சாப்பிடுங்க. சாப்பிடல நீங்களா? சாப்பிடுங்க. சரி நான் போயிட்டு வரேன். என்ன விற்கிறீங்க தாத்தா?
ஐயா ஆ
என்ன விற்கிறீங்க? என்ன இருக்குன்னு கேட்குறேன். செருப்பு தைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, இது என்னது?
பில்டிங்கு
சென்ட்டா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிடலையா? சாப்பாடு கொடுக்கவா? சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு. மதியானம் ஆக போகுது, சாப்பிடலன்றீங்க. இங்கே தான் போடுவீங்களா கடை?
ஆமாய்யா.
ஆ, ஓடுதா வியாபாரம்? ஓடுதா? செருப்பு தைக்கிறாங்கன்னா?
வந்தால் வரும், இல்லைன்னா இருக்காது.
இல்லைன்னா இல்லை. ம்.
பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்காங்க முடியல. ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ஆ
குளுக்கோஸ் போடுறான், ரத்தம் எடுக்கிறான். குளுக்கோஸ் போடுறான், ரத்தம் எடுக்கிறான்.
ஆ
சாப்பாடு இல்லாமல் ஒரு பத்து நாளாக வச்சுருந்தாங்க.
ஆ
சண்டை போட்டு ஓடியான்ட்டேன்.
ஓடி வந்துட்டீங்க. என்னாச்சு உடம்புக்கு?
சாப்பிட்டா சாப்பிட முடியாதுங்க.
ஆ
தண்ணி குடித்தா அப்படியே சரியாகும்.
ஆ சரி நான் போயிட்டு வரேன்.
வாங்க.
ம் சரி சாப்பிடுங்க. சாப்பிடலன்றீங்களா? அப்படியே உட்காந்து சாப்பிடுங்க சாப்பாடு. அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. காலையிலேருந்து சாப்பிடலன்னாரு. சரி நான் சாப்பாடும் பிஸ்கெட்டு தண்ணிலாம் கொடுத்துட்டு வந்தேன். அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலுக்கு அந்த மெட்ரோ சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அவரை நீங்கள் இந்த சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முந்திரிலாம் எவ்வளோ? முப்பது ரூபாவா? சரி கொடுங்க, பரவாயில்ல கொடுங்க.
ஏமாத்திங்க.
ஆ
ரெண்டு கிளாஸ் அறுபது ரூபா.
இல்லை ஒரு கிளாஸே கொடுங்க போதும். ஏன் கடை உள்ளெல்லாம் போடலையா? ஏன்?
இல்லைப்பா,
இல்லை நீ உங்களை சொல்கிறேன், இங்கே போட்டுறீங்களே உள்ளே போட வேண்டியதானேன்றேன்.
நீங்க உள்ள நாங்கள் விட மாட்டேங்கிறாங்கப்பா.
விட மாட்டாங்களா?
அது வந்து நீங்க
ஒரு வச்சுங்க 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 வச்சுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. வச்சுங்க.
சரி.
ஆ, இங்கே தான் போடுவீங்களா எப்பயுமே கடை? சரி சரி. நாங்கள் நீ எதையும் நீங்களே வச்சு வியாபாரம் பண்ணுங்க.
வாடா சாப்பிட்ற சாமி.
இல்லை இல்லை இல்லை
வேணாண்டா ஐயா, போடையா.
இல்லை இல்லை வீட்டில் இருக்குது, நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க.
வாடா ஐயா, இருக்கு போடா சாமி, இது போடையா.
ஆ
அது இது போதும்டா, போய் போ சாமி.
சரி
போதும்யா, நீ போடா சாமி, இது போதும்.
சரி சரி, நான் வரேன். ஆ ஆ
டீச்சர் டீச்சர் எதுனா வாங்கு, டீச்சர் வாங்குற.
சரி, நான் வாங்குறேன். அது ரேட்டு கம்மி பண்ணி கொடு எனக்கு. ரேட்டு கம்மி பண்ணி கொடு.
முப்பது ரூபா நான் முப்பது ரூபா.
ஆ, ரேட்டு அதிகமாக சொல்கிறியே.
முப்பது ரூபா ரேட் அப்படி நான் சொல்கிறேன்.
சரி, பென் எவ்வளோ?
இருபது
ஆ, பென்னு ஃபைவ் ருபீஸ் தானே?
இல்லைண்ணா, டுவெண்ட்டி அண்ணா.
டுவெண்ட்டின்னு சொல்கிறீங்க. ஆ
ஒன்றுமே வேண்டாம், எதுவும் பிஸ்கட் இல்லை.
சரி, நான் வாங்கி தரேன் உனக்கு. அது நீ நீயே வச்சுக்கோ அதை. சரியா?
ம்
கடைக்கு போய் வாங்கி தரேன்.
கேக் கேக் வாங்கிக்கோ.
என்ன வேணும்? கேக்கா? சரி, நீ போ, நான் வாங்கி தரேன். என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்? எவ்வளோ காது? எயிட்டியா? இந்தா வாங்கிக்கோ. இந்த தாத்தா பாருங்க, வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அந்த ரிக்ஷாவை தள்ளிட்டு போகிறாரு. இப்போலாம் ரிக்ஷாவே வந்து யாரும் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ என்ன வருமானம் இவருக்கு கிடைக்கும்னு தெரியல. ஸோ ரொம்பவே வந்து தள்ளாடிட்டு ரொம்ப முடியாத மாதிரி ஓட்டிட்டு போகிறாரு. ஸோ சாப்பாடு ஏதாவது வேணுமான்னு கேட்கலாம் இவர்கிட்ட. தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி வாங்க, அப்படி வாங்க. ஆ தாத்தா என்ன சாப்பிட்றீங்க?
என்ன வந்து
ஓ சாப்பாடு இருக்கா? பார்சல் கட்டிடுவா? பார்சல் கொடுத்துருங்க. நாங்க ஐயா. ஆ நன்றி. ரிக்ஷா யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, எப்படி இது பண்ணுறீங்க? ஆ
ஆர்டிஆ தெரிஞ்சு போகிறது தான் அந்த வண்டி.
ஆ அரிசியா? சவாரிலாம் கிடையாது.
ஆட்டோ வந்துச்சுல்ல,
காலையிலேருந்து சாப்பிடலையா ஐயா? இப்போ தான் சாப்பிட்றீங்களா?
அங்கேருந்து வரேன்.
ஆ.